ஸ்ரீ குருபியோ நமக. அனைத்தையும் கொடுக்கும் kalabhairava வழிபாடு. karthigai masam தேய்பிறை ashtami அன்று சிவபெருமானின் tatpurusha முகத்தில் இருந்து அவதரித்தவர் பைரவர். பிரம்மதேவரின் ஆணவத்தை அழிப்பதற்காக தோன்றினார். பைரவரின் திருவுருவத்திலேயே நவகோள்களும் 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்களும் 64 யோகினிகளும் அமைந்துள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. தம்மை சரணடையும் பக்தர்களின் அபாயங்களை நீக்க வல்லவர் பைரவர். அவர்களுக்கு அபயம் அளிப்பவர் பைரவர். அவரை வணங்குவதற்காக சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி செவ்வரளி புஷ்பங்களால் தொடுத்த மாலைகள் அல்லது செவ்வரளி புஷ்பங்களாலும் செவ்வாழை பழம் கொண்டு அவரை வணங்குவதன் மூலம் பிரம்மஹத்யாதி சமஸ்த தோஷங்களும் நீங்கி, யம பயம் நீங்கி, அபமிருத்யு தோஷம் நீங்கி, வம்ச அபிவிருத்தியோடும் சகல செல்வத்தோடும் வாழ்வாங்கு வாழ்வார். இது உறுதி. நமசிவாயம். திருச்சிற்றம்பலம்.